அன்பு நேயர்களே வணக்கம். இன்னைக்கு பதிவில் ஏழாம் வகுப்பு பருவம் மூன்றில் இயல் ஒன்று விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்பில் இருக்கக்கூடிய கவிதை பேழையை பார்க்கலாம் வாங்க. தமிழருடைய சிறந்த பண்பாடுகள் ஒன்று என்ன? விருந்தோம்பல் இல்லையா? வந்தவருக்கு என்ன செய்யணும்? விருந்து உபசரித்து அனுப்புறது தான் நம்ம தமிழர்களுடைய சிறந்த பண்பு. அதில் நமக்கு வந்து முன்றுறை அரையனார், இது வந்து பழமொழி நானூறு அப்படிங்கிறதுலேருந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாட்டுக்கும் கடைசியில் என்ன இருக்கும்? ஒரு ஒரு பழமொழி இருக்கும். அதுதான் இந்த பழமொழி நானூறில் ஒரு சிறப்பு. இப்போ நூல்வெளி அப்படிங்கிறத பாருங்கள். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார் அப்படிங்கிறவர். இது வந்து இவர் பொது ஆண்டு கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பழமொழி நானூறு நூலில் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் என்ன என்ன சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னா சமண சமயத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. பழமொழி நானூறு அப்படிங்கிறது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இது வந்து நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருக்கலாம். இதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறோம்? பழமொழி நானூறு அப்படிங்கிற பெயர் பெற்றதாக சொல்கிறாங்க. இந்த நூலில் நமக்கு ஒரு பாட்டு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதான் விருந்து உபசரிக்கக்கூடிய முறை. அந்த காலத்து சங்ககால பெண் புலவர்கள் வந்து சங்ககால பெண்கள் எவ்வாறு விருந்தினரை வரவேற்று உபசரித்தனர் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க பாருங்கள். விருந்தோம்பல் தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் அப்படிங்கிறது முதன்மையானதாக கருதப்படுகிறது. நமக்கு இல்லைனாலும் என்ன செய்வோம்? ஈதல் இசைபட ஈதல் இசைபட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு அப்படின்னு சொன்னார் வள்ளுவர். அது மாதிரி தமக்கு இல்லைனாலும் தமக்கிட்ட இருக்கிறத பிறருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணம் படைத்தவர்கள் தான் நம்ம தமிழர்கள். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை வந்து தமிழ் இலக்கியங்கள் நமக்கு பல இலக்கியங்கள் பேசுகின்றன. இதில் கடையேழு வள்ளல்கள் ஒருவர் யார் அப்படின்னா பாரி. அந்த பாரியின் புதல்வியர் யார்? பாரிக்கு மகள் ரெண்டு பேர், அங்கவை சங்கவை அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து பாட்டு பாடிட்டு வருவாங்க இல்லையா பாணர்கள், அவர்களுக்கு புதுமையாக உணவளித்த செய்தியை கூறக்கூடிய பாடல் தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து மனப்பாட பாட்டாகவும் சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மாரியொன்றின்றி வரந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்றுரா முன்றிலோ இல். இந்த பாட்டில் கடைசி வரியில் கொடுத்துருக்கிறது ஒன்றுரா முன்றிலோ இல். அதுதான், அதாவது ஒன்றுமே இல்லைன்னும் பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை அப்படிங்கிறத குறிக்கக்கூடிய பழமொழி இது.
மாரியொன்றின்றி வறந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீர் உலையில் பொன் திறந்து கொண்டு புகாவாக நல்கினாள். என்ன சொல்றாங்க? பாரி வள்ளல் வந்து முல்லைக்கு தேர் கொடுத்தார். அவருடைய பெண்களாகிய அங்கவையும் சங்கவையும் பாடி வந்து பாட்டு பாடிக்கிட்டு வந்து நிற்கக்கூடிய பாணர் மகனுக்கு என்னத்தை கொடுத்தாலாம்? சாப்பாடு கொடுத்தா கூட பசியாறிட்டு அடுத்த வேலைக்கு என்ன செய்வாங்க அப்படிங்கிறத கருதி பொன்னை பரிசாக கொடுத்தாலாம். உலை நீரில் பொன் இட்டு கொண்டு பொன்னால் ஆன கா காசை என்ன கொடுத்தாங்களாம்? பரிசாக கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. மாறி அப்படின்னா என்னென்னா மழை, வறண்டிருந்த அப்படின்னா வறண்டு இருந்த, மழையே பெய்யாத காலத்திலும் வறட்சியாக இருந்த காலத்திலும், புகாவாக அப்படிங்கிறது ஒரு புதுமையான வார்த்தை இந்த இடத்துல. உணவாக, புகாவாக அப்படிங்கிறது உணவாக. மடமகள் அப்படின்னா என்னென்னா இளமகள். பான்மகருக்கு அப்படின்னா பாட்டு பாடி வரக்கூடியவங்களை பாணர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களுக்கு நல்கினால் அப்படின்னா கொடுத்தாள். இந்த முன்றில் அப்படிங்கிறது என்னென்னா வீட்டுக்கு முன்னாடி இருக்கும் இல்லையா, அப்போல்லாம் பழைய காலத்தில் வீட்டுகளில் திண்ணை வைத்து கட்டுவாங்க. அதான் இங்கே வீட்டை குறிக்கிறது முன்றில் அப்படிங்கிறது வீட்டின் முன்பக்கம் உள்ள இடத்தை. இப்போ மாறி ஒன்றின்று வறண்டிருந்த காலத்தும் அப்படின்னா மழையின்றி வறட்சி நிலவிய காலத்திலும் பாரி மடமகள் பான்மகற்கு அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா பாரி மகளரான ம மகளான யார் யார்? அங்கவை சங்கவை ரெண்டு பேரும் பாணர்கள் இறந்து வந்தார்கள். பொருளை யாசித்து வந்த பாணர்களுக்கு உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு பரிசாக தந்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொன்னையே கொடுத்தாங்க அப்படின்னு. அதனால் பொருள் அப்படிப்பட்ட காலத்தில் வறட்சி நிலவிய காலத்திலும் பொன்னையே பரிசாக கொடுத்தாள். தன் தந்தை வந்து என்னது முல்லைக்கு தேரையே கொடுத்தாரு. அது மாதிரி மகளும் பரந்த உள்ளம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்கிறத தான் பொன்னால் பொன்னிட்டு அந்த பாணர்களை பரிசாக பொன்னிட்டு பாணர்களுக்கு பரிசாக வழங்கினாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இதை வச்சு என்ன சொல்கிறோம், அந்த ஊரில் பொருள் ஏதுமில்லாத வீடுகளே இல்லை அப்படிங்கிறத நம்மால் அறிய முடிகின்றது. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுரா முன்றிலோ இல் அப்படின்னா என்னென்னா பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்க எதுகை தொடை அப்படின்னு. எதுகை தொடை அப்படின்னா என்னென்னா தொடை எட்டு வகைப்படும். அதில் மு மோனை தொடை, எதுகை தொடை, இயைபு தொடை அடிக்கடி வரக்கூடியது. மோனைனா முதல் எழுத்து ஒன்றாக வரக்கூடியதை மோனை தொடை அப்படின்னு சொல்கிறோம். எதுகை அப்படின்னா முதல் எழுத்து ஒத்த ஓசையோடு இரண்டாம் எழுத்து ஒன்றாக வருவது பாடல் வரிகளில் அது வந்து எதுகை. இங்கே மாறி பாரி எதுகை சொற்களாக வந்திருக்கு. பொன் திறந்து ஒன்றாகு அப்படிங்கிறது பொன் ஒன்று அப்படிங்கிறது வந்து எதுகையாக அமைந்திருக்கிறதா சொல்கிறாங்க.
திருப்பி ஒரு தடவை இந்த மனப்பாட பாடல் இது. மாரியொன்றின்றி வறந்திருந்த காலத்து பாரி மடமகள் பான்மகற்கு நீருலையில் பொன்திறந்து கொண்டு புகாவாக நல்கினால் ஒன்றுராம் ஒன்றிலோ இல் அப்படிங்கிறது இந்த பாடல். ஈஸியாக மனப்பாடம் பண்ணிடலாம். நாலே வரி தான் இதில், புரியுதுங்களா? அடுத்தது பாருங்கள், இதில் வந்து சரியான விடையளி. மரம் வளர்த்தால் என்ன பெறலாம்? மாரி. மாரி அப்படிங்கிறதையே பாருங்கள், அந்த பெரிய ரீயும் கொடுத்துருக்காங்க, சின்ன ரீயும் கொடுத்துருக்காங்க, நம்ம குழப்பிக்க கூடாது. மாரி அப்படின்னா இது வந்து மழை அப்படின்னு அர்த்தம். ஆ அப்படிங்கிற ஆப்ஷன். அடுத்தது பாருங்க, நீருலையுள் அப்படிங்கிற சொல்லை பிரித்தெழுதால் என்ன வரும்? நீருலை, ரூவை பிரிங்க, இரு குட்டல் ஓ, அப்போ நீர் குட்டல் உலையில் அப்படின்னு வரும். நீர் குட்டல் உலையில். அடுத்தது மூணாவது பாருங்க, மாறி ஒன்று, மாறி குட்டல் ஒன்று அப்படின்னா சேர்த்தல்னா மாறி ஒன்று. இங்கே யோங்கிறதே இல்லையே மிஸ், எப்படி வரும் அப்படின்னா மாறி அப்படிங்கிறதுல இந்த ஈ ரீயை பிரிங்க, நிலைமொழி ஈரில் உள்ள ரீயை பிரிங்க, இரு குட்டல் ஈ. அப்போ இங்கே வரமொழியில் என்ன இருக்குது? ஓ, உயிரெழுத்து. ரெண்டு உயிர் உயிர் உயிரும் சேருமா? சேராது. அதனால் என்ன ஆகும்? இதை உடம்படுத்த ஒரு மெய்யெழுத்து தோன்றணும். அப்போ இ ஈ ஐவரின் எவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும் அப்படிங்கிறது நூற்பா. அதுபடி இங்கே என்ன வந்திருக்குது? ஈ வந்ததுனால இங்கே எகர உடம்படுமை தோன்றும். அதனால ஈ தோன்றி ஈயும் ஓவும் வரும். ஈயும் ஓவும் என்னது? யோ. அப்போ மாறி ஒன்று அப்படின்னு சேர்த்து எழுதணும். சரிங்களா? அடுத்து குருவினா பாருங்கள், பாரி மகளிரின் பெயர்கள். பாரி மகளிரின் பெயர்கள் யார்? பாரி மகளிரின் பெயர்கள் அப்படின்னு போட்டு ஒன்று அங்கவை, ரெண்டு சங்கவை அப்படின்னு எழுதணும். அடுத்தது பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை எவ்வாறு அறியலாம் அப்படின்னா, பொருள் ஏதும் இல்லாத வீடுகள் இல்லை அப்படின்னா எவ்வாறு பாருங்க, பாரி மகளிர் உலை நீரில் பொன் இட்டு யாருக்கு? பாணர்களுக்கு பரிசு தந்தார். அதனால என்ன செய்யலாம்? பொருள் ஏதும் இல்லாத வீடுகளே இல்லை என்பதை நாம் அறியலாம். இந்த பதிவின் பயனை உணருங்கள். தங்களது மேலான கருத்துக்களை பதிவிடவும். நன்றி.